இந்த இரண்டு பொருளோடு குலதெய்வ கோவிலுக்கு செல்லுங்கள். குலதெய்வம் உங்களுடனேயே வந்துவிடும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது உங்கள் வீட்டிலிருந்து இந்த இரண்டு பொருளையும் எடுத்து செல்லுங்கள். நீங்கள் வீடு திரும்பும் பொழுது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடவே வந்துவிடும். குலதெய்வ வழிபாடு என்பது நம்மவர்களின் மிக முக்கியமான, அதிலும் தனித்துவம் வாய்ந்த ஒரு வழிபாடு என்றுதான் சொல்ல வேண்டும். குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும் பொழுது நமது குடும்பத்தை யாராலும் அசைக்க முடியாது. வீட்டுக்கு வீடு வாசற்படி எப்படி இருக்கிறதோ அப்படியே கஷ்டங்களும் இருக்கவே செய்யும். அதே சமயம் எந்த ஒரு வீட்டில் குலதெய்வத்திற்கான வழிபாடுகளை முறையாக மேற்கொள்கிறார்களோ அவர்கள் மட்டுமே மன நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். எத்தனை கோவில் குளத்திற்கு சென்று வந்தாலும் சரி, அதேபோல் எத்தனை பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலும் சரி, குலதெய்வ வழிபாட்டை மட்டும் முறையாக செய்யவில்லை என்றால் நீங்கள் செய்த பூஜையின் பலனை உங்களால் முழுமையாக அடைய முடியாது. குலதெய்வம் உங்களுடனேயே உங்கள் வீட்டிற்கு வர என்ன செய்யலாம் என்றுதான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க உள்ளோம். நாங்கள் சொல்லவிருக்கும் இந்த இரண்டு பொருளை எடுத்து சென்று குலதெய்வ கோவிலில் வைத்து வழிபட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வீடு திரும்பும் பொழுது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்களுடனேயே வந்துவிடும். குலதெய்வ கோவில் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்குமாயின் மாதம் ஒரு முறையாவது கண்டிப்பாக சென்று வாருங்கள். அப்படி தூரத்தில் இருக்குமாயின் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வசதி இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் குடும்பத்தாரோடு அங்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சரி வாங்க, குலதெய்வ கோவிலுக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்ன என்று பார்ப்போம். முதலாவதாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பாத்திரத்தில் இருந்து ஒரு கைப்பிடி அளவு அரிசியை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அதேபோல் வீட்டில் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தும் கல்லுப்பையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணியில் இந்த இரண்டையும் தனித்தனியாக மூட்டையாக முடிந்து கொள்ளுங்கள். பிறகு குலதெய்வ கோவிலுக்கு அந்த இரண்டு முடிச்சியையும் எடுத்து சென்று அங்கு குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து தூபதீப ஆரத்தி காட்டிய பிறகு குலதெய்வ கோவிலில் படையலுக்காக சமைக்கும் உணவில் இவை இரண்டையும் சேர்த்து கொள்ளுங்கள். இவ்வாறு உங்கள் வீட்டிலிருந்து கொண்டு செல்லும் இந்த ஒரு கைப்பிடி அரிசியும் கல்லுப்பும் நீங்கள் சமைக்கும் படையல் உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது அதனை மனம் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளும் உங்கள் குலதெய்வம் உங்கள் வேண்டுதல் எதுவோ அதை நிறைவேற்றி கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுடனேயே உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களை காத்தருளும்.
ஆக அடுத்து நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது தவறாமல் இந்த இரண்டு பொருளையும் கையோடு எடுத்து செல்லுங்கள். குலதெய்வம் பக்கத்திலேயே இருந்து உங்களை காத்தருள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஆகவே இந்த பதிவை மற்றவர்களுடனும் மறவாமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கான இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.